நீங்க இழந்த ஒவ்வொரு விஷயத்தையும் மீட்க முடியும் அப்படின்னா ஒரு ரகசியம் தெரிய வேண்டும். அந்த ஜோதிட ரகசியத்தை ஒவ்வொரு சிம்மராசி நேயர்களுக்காகவும் இந்த வீடியோல சொல்ல போறேன். சிம்மராசினியர்கள் உங்கள் வீடியோவை கண்டிப்பா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் ராமதேவ சித்தரே நமோ நமக அப்படின்னு மென்ஷன் பண்ணுங்க. இந்த ராமதேவ சித்தர் அப்படிங்கிறவர் ரொம்ப ரொம்ப முக்கியமான சித்தர். இந்த சித்தர் சிம்மராசிக்காரங்களுக்கான ஒரு மிகப்பெரிய சித்தர் அப்படின்னு சொல்லலாம். ஜோதிட ரகசியங்கள்ல மூன்று விஷயங்கள் தெரியணும். ஒன்று, நம்ம எந்த கோவில் போனா பெஸ்ட்டு, நம்ம என்ன வழிபாடு செஞ்சா பெஸ்ட்டு, நம்ம என்ன பரிகாரம் செஞ்சா பெஸ்ட்டு. இந்த மூன்று விஷயங்களும் தெரிந்து விட்டோம் அப்படின்னா சிம்மராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்தையும் சாதித்து விடலாம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோல முதல் 3 நிமிடங்கள் உங்களுக்கு உண்டான சித்தரை பற்றிய விளக்கங்களை சொல்கிறேன். இந்த ராமதேவ சித்தர் அப்படிங்கிறவர் 18 சித்தர்கள்ல ஒருவர். இந்த சித்தரை நாம் வணங்கும் பட்சத்தில் சிம்ம ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கண்டக சனியாக இருக்கட்டும், அலுவலக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கட்டும், மனம் வெதும்பி போய் நிறைய பிரச்சனைய இந்த சிம்மராசிக்காரர்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. காதல் விஷயத்தில் மிகப்பெரிய தோல்வி, கல்யாண விஷயத்தில் மிகப்பெரிய ஏமாற்றம், குடும்ப உறவுகளில் மனம் ரொம்ப ரொம்ப வீணா போயிடுச்சுன்னே சொல்லலாம். ஒரு பயம் கலந்த இரவு, அந்த கனவிலும் நிம்மதி இல்லாத சில விஷயங்கள், இப்படி இருக்கக்கூடிய சிம்ம ராசினியர்களுடைய வாழ்க்கை புரட்டி போட்ட மாதிரி இருக்கும். அதாவது நீங்க நினைச்சது ஒண்ணு, நடக்கிறது ஒண்ணு. ஒரு விஷயம் ஆசைப்பட்ட மாதிரி இருக்கும், அது நம்மளுக்கு நடக்கிற மாதிரி இருக்கும். பின்பு காணல் நீர் போல பக்கத்துல போகும்போது மறைஞ்சு போயிடும். இதுதான் சிம்ம ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் இன்று முக்கியமான காரணம். சிம்ம ராசிக்காரர்கள் யாருக்குமே துரோகம் பண்ணலைன்னாலும் இவர்கள் வாழ்க்கையில் பலரும் துரோகத்தை செய்துவிட்டு சென்று விடுவார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் ரொம்ப இயல்பாகவே நகைச்சுவை உணர்வு உடையவர்களாக இருந்தாலும் வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது பல வேடிக்கையான மனிதர்களை சந்தித்த ஒரு அனுபவம் கிடைக்கும். சிம்மராசி நேயர்களே, ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கையிலையும் ஒரு சித்தர் அப்படிங்கிறது இருப்பாருங்க. இந்த 18 சித்தர்கள்ல ஒரு சித்தரான இந்த ராமதேவ சித்தரின் கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மதுரை மாவட்டம் கள்ளழகர் கோவிலில் இந்த சித்தரின் கோவில் ஜீவசமாதி இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சிம்மராசிக்காரர்கள் இந்த கோவிலுக்கும் இந்த ஜீவசமாதிக்கும் சென்று வந்தால் உங்களுக்கு மிகப்பெரிய அதிசயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இழந்த சில விஷயங்களை மீட்கலாம். இப்ப நீங்க சிம்மராசிக்காரங்களா இருக்கிற பட்சத்துல நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, டெய்லி காலம்புரை எழுந்திருச்சு ஓம் ஸ்ரீ ராமதேவ சித்தரே நமோ நமக அப்படின்னு ஒரு 11 முறை சொல்லுங்க. இந்த மாதிரி 11 முறை சொல்லும் போது இந்த நாட்களில் எந்த விதமான ஒரு நெகட்டிவான சம்பவமும் சரி, இந்த நாட்களில் உங்களுக்கு எந்த விதமான ஆபத்தும் ஏற்படாமல் இந்த சித்தர் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். நீங்க ஒரு முக்கியமான முடிவை எடுக்க போகும்போதும் சரி, வெளியில பிரயாணம் செல்லும் போதும் சரி, உங்க அலுவலகங்களில் ஏற்படும் மன கசப்பின் போதும் சரி, உங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எதிர்பாராத சில நிகழ்வுகளின் போதும் சரி, இந்த மந்திரத்தை உச்சரியுங்கள். ஓம் ஸ்ரீ ராமதேவ சித்தரே நமோ நமக அப்படின்னு சொல்லுங்க. சிம்ம ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை மிக மிக அருமையாக மாறும் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் ஜோதிட ரகசியத்தின் முதல் ரகசியம். இரண்டாவது ரகசியம், உங்களுக்கு இப்ப கண்டக சனி 2024 போயிட்டு இருக்கு. 2025 அஷ்டம சனி அப்படிங்கிறது வரப்போகுது. சனி பகவானால ஒரு பிரச்சனை அப்படிங்கிறத தாண்டி சுயஜாதகம் எப்படி இருக்குன்னு இந்த சிம்ம ராசிக்காரர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவா மனசுல பட்டதை ரொம்ப ஓப்பனா பேசக்கூடிய அமைப்பு இருப்பதனாலேயோ என்னமோ சில தேவையில்லாத பிரச்சனைகள், சில மூன்றாம் நபர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நம் வாழ்க்கையில் வந்து விளையாடுறதுக்கான அமைப்புகள் ஏற்படுகிறது. இந்த மாதிரி பர்சன்டேந்து வெளில வரணும், நம்முடைய ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரணும், நம்ம மனசுல நிம்மதி உருவாகணும், யாருடைய பழிச்சொல்லும் காதில் வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கள, உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வரணும் அப்படிங்கிறத தாண்டி தோல்விகள் நிரந்தரமாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கள, பண வரவு ரொம்ப கேள்விக்குறியாக மாற்றுதில்ல. இந்த பணம் உங்களுடைய தொழில், உங்களுடைய எண்ணம், உங்களுடைய சாப்பாடு பழக்க வழக்கங்களையே மாற்றிவிடும். தன் மீது அன்பு உள்ளவர்கள் யார், தன்னுடைய போலியாக போரிடுபவர்கள் யார் என்பதை உணரும் காலமும் இதுதான். சிம்மராசிக்காரர்களுடைய ஒரு அடுத்த லெவல், ஒரு நெக்ஸ்ட் லெவல் 2025 போகணும், ஜாப் வைஸ் நல்லா இருக்கணும், உங்களுடைய திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கணும், எதிரிகள் தொல்லை இல்லாமல் இருக்கணும், படிப்பிலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி, வேலை வாய்ப்பிலும் சரி, மன ரீதியான சில எண்ணங்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இந்த கோவில் செல்வது மிக மிக நல்லது. அதுவும் சிம்ம ராசியுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். பூரம் நட்சத்திரமாக இருக்கட்டும், மகம் நட்சத்திரமாக இருக்கட்டும், உத்திரம் நட்சத்திரம் முதல் பாகம், இது மூன்றுக்கும் சூரிய பகவானே அதிபதியாக இருப்பதினால் சூரியன் பலம் பொருந்திய ஞாயிற்றுக்கிழமையில் பகல் வேளையில் தஞ்சாவூர் மாவட்டம் அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீ வாஞ்சியநாதர் என்கின்ற இந்த ஸ்ரீவாஞ்சியம் ஸ்தலத்திற்கு சென்று வரும் பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் மிக மிக சிறப்பான சில அனுபவங்கள் ஏற்படும். முதல் அனுபவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி பவர் குறையும். ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அலுவலகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறையும். உங்க வாழ்க்கையில திருமண தடை அப்படிங்கிறது விலகும். உங்களுக்கு ஏத்த மாதிரி சில மனம் சந்தோஷம் படும்படியாக சில நிகழ்ச்சிகள் நடைபெறும். உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள், அதே மாதிரி நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும் அப்படின்னு கூட சொல்லலாம். முக்கியமான விஷயம் இதுதான் லாஸ்ட் ஜோதிட ரகசியங்கள்லயே மூன்றாவது ரகசியம் இந்த ரகசியம்தான். இப்போ ஒரு சித்தரை நம்ம வழிபடுறோம், ஒரு கோவிலுக்கு போறோம், இது ரெண்டும் இயற்கை. ஆனா நம்ம என்ன பரிகாரம் செஞ்சா நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஏன்னா இந்த தேங்காய் பரிகாரம், விளக்கு பரிகாரம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பரிகாரங்கள் சிம்மராசினியர்களுக்காக நான் சொல்லியிருந்தேன் கடந்த மாதங்கள்ல. அதை செஞ்சுட்டு நிறைய பேர் ரொம்ப நல்லா இருக்கு, அது நல்லா பாசிட்டிவிட்டி கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் வீட்டிலேயே சில பேரால வெளில வர முடியல, சில பேருக்கு வயது மூப்பாக இருக்கிறது, சில பேர் உலகத்தின் எந்த நாடுகளிலும் இந்தியாவின் மற்ற இடங்களிலும் இருக்காங்க, சில பேர் அலுவலகத்துக்கு போறாங்க. ஸோ இப்படி இருக்கிறவங்களுக்கு இதான ஒரு உட்கார்ந்த இடத்துல இருந்தே ஒரு சின்ன சந்தோஷம் ஏற்பட முடியாகும், உட்கார்ந்த இடத்துலயே ஒரு மனதில் இறைவனை நினைத்து வழிபடக்கூடிய ஒரு பரிகாரத்தை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த சிம்ம ராசிக்குன்னு ஒரு பெஸ்ட் டைம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அபிஜித் முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. இது மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. சுப முகூர்த்தம், கௌரி நல்ல நேரம் தெரிஞ்சிருக்குமே தவிர அபிஜித் முகூர்த்தம்னு ஒண்ணு இருக்கு.
இந்த அபிஜித் முகூர்த்தம் நேரத்தில் நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ அதை நினைச்சு குலதெய்வத்தை வணங்கினால் கட்டாயம் ஒவ்வொரு சிம்மராசினியர்களுக்கும் வாழ்க்கையில் நினைச்ச விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் சிம்மராசிக்காரர், அவர் அபிஜித் முகூர்த்தத்துல குலதெய்வத்தை வணங்கி அவருடைய நீண்ட நாள் கடன் பிரச்சனையும் நீண்ட நாள் அவருடைய பர்சனலான சில விஷயங்களும் சரியாக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாரு. இப்போ அவர் நல்லா இருக்காரு. அவருடைய பர்சனல் விஷயங்கள் எல்லாமே சரியாயிருச்சு. அவருடைய நீண்ட நாள் பண பிரச்சனையும் சரியாகிவிட்டது என்பதை இந்த காணொலி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ச்சியா இதே மாதிரி ஜோதிட ரகசியங்கள் நிறைய பதிவு பண்றேன். அது கண்டிப்பா உங்களுக்கு உறுதுணையா இருக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.